பங்கருக்கு கொண்டு இறங்குறான். இந்தாங்க தண்ணி கூட.
இறுதி யுத்த காலப்பகுதிகளில் வந்து இருக்கிற முள்ளிவாய்க்கால் பிரதேசத்தில் வந்து நிற்கிறோம்.
எல்லாம் கூடுதலாக செத்த இந்த சந்தையில்.
அந்த கஞ்சிகளோடய இறந்து போன நிறைய மக்கள் இந்த இடத்துல இருக்கிறோம். எங்களுடைய மக்கள் பட்ட துன்பத்தை நாங்களும் பகிர்ந்து கொள்ளணும்.
இப்பவும் நாங்கள் தைரியம் மாதிரி திரிகிறோம். ரோட்டாளி அழைச்சி
படுகொலை மேற்கொண்ட இந்த ஸ்ரீலங்கா அரசு தொடர்ச்சியாக
இன்றைய தினம் இந்த முள்ளிவாய்க்கால் பகுதியிலே
பல்கலைக்கழகத்தினுடைய இந்த முள்ளிவாய்க்கால் இது முடிவல்ல, இது இளைய தலைமுறைகள் நீங்களும் வாருங்கள் வந்து பல்கலை.
உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு வந்து மே மாதம் 12ஆம் தேதி நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கிற முள்ளிவாய்க்கால் பிரதேசத்தில் வந்து நிற்கிறோம். மே 18 வரப்போது உங்களுக்கு தெரியும். எங்களுடைய இறுதி போர்க்காலத்தில் வந்து உயிர் நீத்த மக்களை வந்து நினைவு கொள்கின்ற விதமாக இந்த நிகழ்வு வந்து தமிழ் மக்களால் வந்து நடத்தப்படுறது. அதனைத் தொடர்ந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த இடத்துல ஒரு கஞ்சி காய்ச்சுகின்ற நிகழ்வு, முள்ளிவாய்க்கால் கஞ்சி அப்படின்னு சொல்லப்படுகின்ற கஞ்சி வந்து இன்றைக்கு இந்த இடத்துல காய்ச்சப்படுது. குறிப்பாக இது வந்து ஏன் காய்ச்சப்படுது அப்படின்ற கேள்விகள் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். குறிப்பாக இந்த பிரதேசம், அதாவது முள்ளிவாய்க்கால் பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இறுதி யுத்தத்தில் வந்து நிறைய மக்கள் வந்து இந்த இடத்துல வந்து பல துன்பங்கள் சொல்ல அடங்காத நிறைய துன்பங்களை மக்கள் எதிர்கொண்டிருந்தார்கள். தங்களுடைய அத்தியாவசிய தேவைகளை கூட நிறைவு செய்யாத வகையில் இந்த இடத்துல மக்கள் வந்து சரியான சாப்பாடு, உணவு இல்லை, உடப்பு இல்லை, நல்ல தண்ணி இல்லை, அப்படியான நிறைய பிரச்சனைகளை இந்த இடத்துல மக்கள் எதிர்கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ கிடைக்கிறத வச்சு தான் சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த இடத்துல அந்த போர்க்கால நிலவரத்தில் என்ன கிடைக்குதோ அதை தான் சாப்பிட முடியும். அப்போ குறிப்பாக இருக்கிற தங்கள்கிட்ட இருக்கிற உணவுகள் அரிசிகளை வச்சுக்கொண்டு கஞ்சிகளை தான் அந்த மக்கள் காய்ச்சி குடிச்சிருக்கணும். அந்த கஞ்சிகளோடய இறந்து போன நிறைய மக்களும் இந்த இடத்துல இருக்கணும். முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி நிகழ்வு இடம்பெற்று கொண்டிருக்குது. அதை தான் நீங்கள் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறீங்க. வாங்க போயிட்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் புதுக்குடியிருப்பு சந்தையிலேருந்து முல்லைத்தீவு போகிற அந்த மெயின் ரோட்டில் வந்து நிற்கிறோம். இதில் வந்து முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி வந்து இதில் இருக்குது. குறிப்பாக வந்து நாங்கள் இப்போ நிற்கிற இடத்துல இருந்து ஒரு 200 மீட்டர் தூரத்தில் அந்த நினைவு தூவிக்கு போகிற வந்து பாதை இருக்குது. நாங்கள் அதுக்கு கொஞ்சம் முன்பதாகத்தான் நிற்கிறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலத்தில் வந்து இந்த முள்ளிவாய்க்காலினுடைய பொது சந்தையாக இருந்தது. அந்த சந்தைக்கு முன்பதாகத்தான் இன்றைக்கு இந்த கஞ்சி காய்ச்சுகின்ற இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது.
முடிஞ்ச கையோட எல்லா இடம் அறிவிச்சு போட்டு இதை நாங்கள் மீள மாய்க்கணும். அதே இந்த நிர்வாகத்தை குழப்பம் என்ன எங்கேயும் வடக்கு கிழக்குல உள்ள 8 மாவட்டத்தில் 2 பேர் 2 பேரும் தீரும்.
இருக்கலை என்ன புரட்டையிலையும் குடிக்கணும், அந்த கப்பும் டைம் இருக்குது தானே?
இறுதி யுத்த காலப்பகுதிகளில் வந்து இந்த முள்ளிவாய்க்கால் பிரதேசத்தில் இருக்கிற பாடசாலைக்கு சொல்லி பொதுமக்கள் வாழ்ந்த பல இடங்கள் வந்து தாக்குதல்களால் வந்து அழிக்கப்பட்டது. அதுலேயும் ஒரு அழிவடைந்த இடம் தான் இந்த முள்ளிவாய்க்கால் பொது சந்தை. பாருங்க, அந்த சந்தை வந்து இன்றைக்கு எப்படி ஒரு நிலைமையில் இருக்குன்னு சொல்லி. இந்த இடத்துல எவ்வளோ மக்கள்.
அது வந்து எங்களோட செத்த பிள்ளைகளிருந்த ஞாபகத்துக்காக இதெல்லாம் கூடுதலாக செத்த இந்த சந்தையில் முள்ளிவாய்க்கால் சந்தையில் தான் கூடுதலாக செத்தவர்கள். அவர்களோட நினைவுக்காக நாங்கள் வருஷ வருஷமும் அவர்களுக்கு கஞ்சி வழங்கி கொண்டே இருக்கிறோம். பால்கள் விட்டு காய்ச்சற இல்லை. இங்கே இந்த மாதிரி நாங்கள் கஞ்சி விட்டோமோ வெறும் தண்ணியில் காய்ச்சி சிரட்டையெல்லாம் கொடுத்தோம். அதே மாதிரி தான் இன்றைக்கும் செய்து கொண்டு இருக்கிறோம் நாங்கள். மாவீரர்கள் முழுக்க இதெல்லாம் கூடுதலாக இறந்தவை கூடுதலாக இஞ்சான்.
ஆ, 2009ஆம் ஆண்டு.
ஓ, 9ஆம் ஆண்டு இஞ்சான் கூடுதலாக இறந்தவர்கள். அதுக்காக இதெல்லாம் வருஷம் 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 நாங்கள் கஞ்சியை காய்ச்சுறோம். ஆனால் பால் விட்டோ இது விட்டோ எதுவுமே காய்ச்சுறது கிடையாது. புறம் இதெல்லாம் காய்ச்சுறோம் நாங்கள். இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி அப்படி தான் வார்த்தை நாங்கள். அதே மாதிரி தான் நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம்.
அதாவது 2009ஆம் ஆண்டு எங்களை மக்கள் வந்து சாப்பாடு இல்லாத நேரத்தில்
நேரத்தில் இந்த கஞ்சியெல்லாம் உயிர் வாழ்ந்தவர்கள்.
வாங்க.
ஓ, நன்றி.
சரி ஐயா, நன்றி.
வேண்டும்.
கொஞ்சம் ஆவிடுங்க, கொஞ்சம் ஆவிடுங்க. அப்புறம்
9ஆம் ஆண்டு மே மாதம் இந்த முள்ளிவாய்க்காலிலே இனப்படுகொலை நடந்ததை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டிலும் மே மாதம் 12ஆம் தேதி தொடக்கம் 18ஆம் தேதி வரை இந்த இனப்படுகொலை வாரத்தினை நாங்கள் அனுஷ்டித்து வருகின்றோம். அந்த வகையிலே ஒவ்வொரு ஆண்டிலும் முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரும் பல்கலைக்கழக மாணவர்களும் மற்றும் பொது அமைப்புகளும் இணைந்து இந்த மண்ணிலே, இந்த உயிர்களை மடித்த இந்த மண்ணிலே நாங்கள் ஒவ்வொரு ஆண்டிலும் இந்த இனப்படுகொலை வாரத்தினை நாங்கள் அனுஷ்டித்து இன்றைய தினம் அதில் முதல் கட்டமாக இன்றைய தினம் இந்த முள்ளிவாய்க்கால் பகுதியிலே இந்த இடத்திலே நாங்கள் இந்த கஞ்சியினை காய்ச்சி இந்த மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம் என்பதனை உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். உங்களுக்கு வராதான்.
போய் வேண்டுங்க, உள்ள போய் வேண்டுங்க. வாங்க கிட்ட வாங்க.
மச்சான் அப்படியே வாங்க. அண்ணா அப்படியே வேணுங்கண்ணா அக்கா, அப்படியே வேணுங்கன்னா அப்படியே போங்க.
வாங்க கஞ்சி குடிப்போம் கஞ்சி.
எடுத்துட்டு
முள்ளிவாய்க்கால் கஞ்சி.
அவங்கள ஆமி நான் பாரு மறைக்கிறேன் எல்லாரும் மறைக்கிறேன்.
தம்பியா வாங்கோ.
காய்ச்சி விட்றாங்க மைக்கில் அப்படியே வரும்.
அதுவும் அப்படிங்க
என்ன அது நீங்கள் அங்கே நின்றாலும் வரும்.
மறைக்கிறேன், காய்ச்சி காய்ச்சி விட்டுறாங்க. மாவட்ட அனைத்து பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர் ஒன்றிய தலைவர். நாங்கள் இன்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்ட வளைந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தோடு இணைந்து முல்லைத்தீவு மாவட்ட அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் நாங்கள் இன்றைய தினம் இணைந்து நாங்கள் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுக்கின்ற இந்த பணியில் வந்து நாங்கள் இன்றைய தினம் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். 2009ஆம் ஆண்டு மே 18 அன்று எங்களுடைய யுத்தம் மௌனிக்கப்பட்டிருந்த பொழுதிலும் அன்றைய காலப்பகுதியில் வந்து இலங்கை அரசனுடைய பொருளாதார தடைகள் மற்றும் உணவு தட்டுப்பாடுகள், மருந்து தட்டுப்பாடுகள் ஏற்பட்டிருந்த அந்த காலப்பகுதியில் வந்து எங்களுடைய விடுதலை புலிகள் அமைப்பும் அதே போன்று தன்னார்வ நிறுவனங்களும் இணைந்து மக்கள் பட்டினியால் வாடிக்கொண்டிருந்த நேரத்தில் வந்து அவர்களுடைய பசியை போக்குவதற்காக சிறிதளவு நீரினுள் அரிசியும் உப்பும் இட்டு மக்களுக்காக கொடுக்கப்பட்டதான் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி. இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி எங்களுடைய தமிழ் மக்களுடைய வலியினுடைய ஒரு அடையாள சின்னமாக காணப்படுகின்றது. இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுக்கின்ற அந்த சந்தர்ப்பத்திலே வந்து அந்த போர்க்காலத்தில் பல்வேறுபட்ட கர்ப்பிணி தாய்மார்கள், சிறுவர்கள், முதியவர்கள் என பலர்கள் வந்து வரிசையாக நின்று அந்த உணவை பெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தில் இலங்கை அரசினுடைய குண்டு தாக்குதல்களால் வந்து பலர் இறந்த சம்பவங்களும் வந்து காணப்படுகின்றது. இது இவ்வாறான இந்த வேதனையான சம்பவம் தொடர்ச்சியாக இந்த முள்ளிவாய்க்கால் இது முடிவல்ல, இது தொடர்ச்சியாகவும் தமிழ் மக்கள் மீதும் இந்த கட்டவிழ்க்கப்பட்ட இந்த துன்ப துயரங்கள் தொடர்ச்சியாகவே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக சொல்லப்போனால் இந்த பௌத்த ஆக்கிரமிப்புகளாக இருந்தாலும் சரி, நில ஆக்கிரமிப்புகளாக இருந்தாலும் சரி, பல்வேறு வகையிலே இந்த தமிழ் மக்கள் மீது இந்த இனப்படுகொலையை மேற்கொண்ட இந்த ஸ்ரீலங்கா அரசு தொடர்ச்சியாக அவர்கள் மீது ஒரு தொடர்ச்சியான ஆக்கிரமிப்புகளை வந்து மேற்கொண்டு இருக்கின்றது. பல்வேறுபட்ட தலைவர்கள் வருகின்றார்கள், அவர்களுடைய ஆட்சி மாறினாலும் ஆட்சி மாறுகின்ற பொழுது எதுவுமே இங்கே மாறவில்லை. தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக அவர்கள் இன்னல்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக இந்த நினைவேந்தல்கள் செய்கின்றால் கூட அதற்குள் பல்வேறுபட்ட தடைகள், இவ்வாறான நிலைகள் தடுக்கப்பட்டு இவ்வாறான நிலைகள் இல்லாமல் தமிழ் மக்கள் சுதந்திரமாக தங்களுடைய நினைவேந்தல்களை தங்களுக்காக உயிரிழந்த உறவுகளுக்காக மேற்கொள்ள வேண்டும் என்பதனை நாங்கள் பல்கலைக்கழக மாணவர்களாக நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலானது வந்து தொடர்ச்சியாக மே 12ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரைக்கும் இந்த முள்ளிவாய்க்கால் வாரம் கொண்டாடப்படுகின்றது, அனுஷ்டிக்கப்படுகின்றது. இதில் வந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுக்கப்படுகின்றது. இதில் பல்கலைக்கழக மாணவர்கள் நாங்கள் சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடனும் முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடன் இணைந்து நாங்கள் தொடர்ச்சியாக இதை முன்னெடுக்கின்றோம். இளைய தலைமுறைகள் நீங்களும் வாருங்கள், வந்து பல்கலைக்கழக மாணவர்களாக ஒன்று திரளுங்கள், பல்கலைக்கழக மாணவர்களுடன் சேருங்கள், எமது உறவுகளுடன் இணையுங்கள். தொடர்ச்சியாக கஞ்சிகளை கொடுத்து நினைவேந்தல்களை மேற்கொண்டு எம்முடைய வரலாற்றை நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டும் என்பதனை பல்கலைக்கழக மாணவர்களாக இந்த இடத்தில் நாங்கள் வலியுறுத்தி நிற்கின்றோம். நன்றி.
வந்து கஞ்சி எல்லாமே வந்து காய்ச்சி பிழிஞ்சு இந்த வீதியால் போகிற மக்களுக்கும் இந்த கஞ்சியை வந்து பகிர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல இந்த மக்கள் பட்ட துன்பத்தை மற்றவர்களும் பகிர்ந்து கொள்ளணும் என்பதற்காண்டி எல்லாருக்குமே இந்த கஞ்சிகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய மக்கள் பட்ட துன்பத்தை நாங்களும் பகிர்ந்து கொள்ளணும் என்பதற்காண்டி இப்போ நாங்களும் இந்த நினைவேந்தல் கஞ்சியை வந்து குடிச்சு கொண்டிருக்கிறோம். போகிற வர மக்கள் எல்லாம் கேட்கும்போது எல்லாருமே வந்து நின்று இந்த கஞ்சியை வந்து பகிர்ந்து கொள்ளினோம். பாருங்க,
கஞ்சி குடிச்சிட்டு போங்க. கஞ்சி
கடும் சந்தோஷமாயி. ஏண்டா முத முதலாக ஜாஃப்னா பண்ணான்.
இந்த முறை தான் யாழ்ப்பாணம்.
இந்த முறை முதல் முதல்ல மண்ணுக்கு கால் வைக்கணும்.
பங்கருக்கு கொண்டு இறங்குறான். இந்தாக்க தண்ணி கூட, இந்தாக்க தண்ணி வாரி, இந்தாக்க வீங்க கொடுத்த எத்தனையோ நான் செய்திருப்பேன். இன்றைக்கு கையால் முறிஞ்சு நெறிஞ்சு இடுப்பு உடைஞ்சு இப்பவும் நான் வயிற மாதிரி திரிகிறோம் ரோட்டாளி அலைஞ்சு.
வணக்கம். இந்த மண்மீட்பு போரிலே ஆகுதியாகிய மாவீரர்களையும் அவர்களது உறவினர்களையும் அதன்பால் இந்த போராட்டத்தின்பால் கொல்லப்பட்ட பொதுமக்களையும் முதல் நினைவு கூர்ந்து இந்த இன்றைய நாள் வந்து முள்ளிவாய்க்கால் இந்த மக்கள் பட்ட அவலத்தினுடைய முதல் வாரம் நாட்களாக கருதப்படுகின்றது. இந்த முள்ளிவாய்க்கால் மனித படுகொலை இடம்பெற்ற இடத்திலே நின்று நாங்கள் இன்றைய நாளிலே இந்த நினைவு கஞ்சியை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம், வழங்குவதற்கான ஆயத்தங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நினைவு கஞ்சி என்பது ஒரு எங்களுடைய மக்களுடைய ஒரு அழிவு நடந்த இடத்துல நாங்கள் இதை அந்த மக்களுக்கு எந்த மாதிரியான கட்டத்தில் இதை நாங்கள் வழங்கினோம் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். அப்படி இருந்தும் அந்த கடைசி வாரம் கடைசி அல்லது மாதங்களிலே மக்களுக்கு உண்ண உணவின்றி பச்சை இலைகளையும் மற்றும் வேறு கிடைக்கக்கூடிய பொருள்களையும் சாப்பிட்டு உயிர் வாழ்ந்த நேரத்திலே இருந்தவர்கள் தங்களிடம் இருந்த அந்த பொருட்களை வைத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு பகிர்ந்து உண்டு கொண்டிருந்த வேளையிலே கடைசி நேரத்திலே எங்களுக்கு அந்த அரிசி போதுமான அளவு கிடைக்கவில்லை. ஒரு சிலரிடம் 2 கிலோ 3 கிலோ 5 கிலோ இருந்த அந்த நேரத்திலே மக்கள் பசியால் வாடி இறந்து கொண்டு இருந்த வேளையில், கொத்து கொத்தாக குண்டு அடித்து கொண்டிருந்த வேளையிலே இறுதிக்கட்டத்திலே அந்த மக்கள் தங்களிடம் இருந்த அந்த அரிசியை காணாமல் இருந்த வேளையிலும் அதை கஞ்சியாக காய்ச்சி இருந்தவர்களுக்கு காய்ச்சி கொடுத்தது தான் எங்களுக்கு தெரிந்த வரலாறு. அந்த கஞ்சி மூலம் நாங்கள் கடைசி மட்டும் இந்த முள்ளிவாய்க்கால் இறுதிப் போரின் போது யுத்தம் மௌனிக்கப்படும் மட்டும் அந்த கஞ்சி வழங்கப்பட்டது எல்லாருக்கும் தெரியும். அந்த கஞ்சி வழங்கப்பட்ட இடத்துல கூட விமான தாக்குதல் நடைபெற்று அதில் பலர் இறந்த சம்பவம் இருக்குது. அந்த கையிலே அந்த பாத்திரங்களை வைத்துக்கொண்டு அந்த சம்பவம் இருக்குது. ஆகவே இது வந்து நாங்கள் அந்த கஞ்சி என்பது ஒரு வேடிக்கைக்கான நிகழ்வு அல்ல. சில பேர் அதை புரிந்து கொள்ள வேணும். என்னென்னு சொன்னால், இது நாங்கள் எல்லோரும் காய்ச்சிருந்தான் இந்த கஞ்சி. ஆகவே இது ஒரு வேடிக்கை நிகழ்வு இல்லை. அந்த கஞ்சி காய்ச்சப்பட்ட பொழுது உப்பு கூட கிடைக்கவில்லை, வெறும் அரிசியும் தண்ணியும் தான். அரிசி என்பது ஒரு சரங்க அரிசி தான். அப்போ மக்கள் மற்றவர்கள் நினைக்குமா போல நாங்கள் புக்கியாக காய்ச்சி சாப்பிடவில்லை. கஞ்சி என்பது தண்ணி அப்படியே மிதக்கும் ஒரு குறிப்பிட்ட அரிசி. அது வந்து நாங்கள் இந்த இதுக்கே இருந்த மக்கள் முடிவெடுத்து அதோட எங்களுடைய அமைப்பு, எங்களுடைய இயக்கத்தில் உள்ள பொறுப்பாளர்கள் எல்லோருமா சேர்ந்து எடுத்த முடிவு தான் அது. அந்த கஞ்சி திட்டம் என்பது அதுதான். கடைசி நேரத்தில் அந்த கஞ்சி தான் எல்லோருக்கும் உயிர் கொடுத்தது. அதுதான் இந்த நாங்கள் இன்றைய நாளிலே இந்த 12ஆம் தேதி இதை மனித படுகொலை வாரமாக, முள்ளிவாய்க்கால் மனித படுகொலை வாரமாக இந்த கஞ்சியை நினைவுபடுத்துகின்றோம்.
யாழ்ப்பாணம் மண்ணுக்கு வாரீங்க.
ஓ,
இப்போ முள்ளிவாய்க்காலுக்கு ஏன் வரணும்னு தோணுச்சு இன்றைய நாளில்?
நாங்கள் அப்படியே பயணம் மட்டும் அப்படி வந்த மாதிரி இப்போ போகிறோம் நாங்கள்
அப்படி சுற்றி கொண்டு வாரீங்க பார்க்குறதுக்கு. ஓகே ஓகே, தொடர்ச்சியாக பாருங்க.
கட்டாயமாக.